டிசம்பர் ஆறு புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களின் நினைவு நாள். புரட்சியாளர் அம்பேத்கருக்கு விடுதலை சிறுத்தைகளின் சார்பில் எமது செம்மாந்த வீர வணக்கத்தை செலுத்துகிறோம். அவர் கண்ட கனவை நனவா நனவாக்குவதற்காக உறுதியேற்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி களப்பணி ஆற்றி வருகிறது. குறிப்பாக அவர் வகுத்தளித்த அரசமைப்பு சட்டத்தை பாதுகாக்க வேண்டிய நெருக்கடி ஏற்பட்டுள்ள இந்த சூழலில் அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாக்கும் நோக்கில் ஜனநாயக சக்திகளை ஒருங்கிணைக்கிற முயற்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தொடர்ந்து ஈடுபட்டு வருகிறது. அதன் ஒரு அங்கமாக வருகிற டிசம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி திருச்சிராப்பள்ளியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் வெல்லும் ஜனநாயகம் என்னும் மாநாட்டினை ஒருங்கிணைத்திருக்கிறோம். அகில இந்திய அளவில் india கூட்டணி தலைவர்கள் பங்கேற்று இதில் உரையாற்றியிருக்கின்றனர். தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி ஸ்டாலின் அவர்களும், காங்கிரஸ் பேரியக்கத்தின் அகில இந்திய தலைவர் திரு மல்லிகார்ஜுன் கார்கே அவர்களும், இடதுசாரி கட்சிகளின் தேசிய தலைவர்கள் தோழர் டி ராஜா, தோழர் சீதாராம் யெச்சூரி, தோழர் திபங்கர் பட்டாச்சாரியா ஆகியோரும் இந்த மாநாட்டில் பங்கேற்று சிறப்புரை ஆற்றுகின்றனர். தமிழ்நாட்டை சார்ந்த திமுக கூட்டணி தலைவர்களும் இந்த மாநாட்டில் சிறப்புரை ஆற்றுகின்றனர். அகில இந்திய அளவில் அனைத்து ஜனநாயக சக்திகளையும் ஒருங்கிணைக்கக்கூடிய ஒரு அரசியல் அணியாகத்தான் india கூட்டணி உருவாகியிருக்கிறது. நடந்து முடிந்த நான்கு ஐந்து மாநில சட்டசபை தேர்தல்களில் காங்கிரஸ் தெலுங்கானாவில் மட்டும் வெற்றி பெற்றிருக்கிற சூழலில் india கூட்டணி மக்களிடத்தில் செல்வாக்கை பெறவில்லை என்பதை போன்ற எதிர்மறை விமர்சனங்களை பலர் முன்வைக்கிறார்கள். india கூட்டணி நாடாளுமன்ற தேர்தலுக்காக உருவாக்கப்பட்டிருக்கிற கூட்டணி, சட்டசபை தேர்தல்களை கணக்கில் கொள்ளவில்லை. அந்த அடிப்படையில் கூட்டணியையும் உருவாக்கவில்லை. இந்த ஐந்து மாநில சட்டசபை தேர்தல்கள் திரு modi அவர்களுக்கும் திரு rahul gandhi அவர்களுக்கும் இடையிலான போட்டி அல்ல, அல்லது காங்கிரஸ் தலைமையிலான கூட்டணி கட்சிகளுக்கும் பிஜேபி தலைமையிலான கூட்டணி கட்சிகளுக்கும் இடையிலான போட்டியும் அல்ல.
இது ஒரு தேசிய பார்வையை அடிப்படையாக கொண்டு நடத்தப்பெற்ற தேர்தல் அல்ல. மாநில வாரியாக மாநில பிரச்சனைகளை அடிப்படையாக கொண்டு நடைபெற்று முடிந்திருக்கிற ஒரு தேர்தல். இந்த ஐந்து மாநிலங்களிலும் ஐந்து வகையான தேர்தல் உத்திகள் கையாளப்பட்டிருக்கின்றன. தெலுங்கானாவில் india கூட்டணியில் இடம்பெற்றுள்ள மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சுதந்திரமாக தனித்து போட்டியிட்டிருக்கிறது. அதுபோல பிற மாநிலங்களில் நடைபெற்ற தேர்தல்களிலும் காங்கிரஸ் தனித்து india கூட்டணியில் இடம்பெற்றுள்ள பிற கட்சிகளோடு இணைந்து நிற்காமல் தனித்தே போட்டியிட்டுள்ளன. எனவே இதனை india கூட்டணியோடு பொருத்தி பார்ப்பது பொருத்தமானது இல்லை. நாடாளுமன்ற தேர்தலில் india கூட்டணிக்கு மாபெரும் ஆதரவை மக்கள் வழங்க இருக்கிறார்கள். india கூட்டணி நாடாளுமன்ற தேர்தலில் மகத்தான வெற்றியை பெறும். பாரதிய ஜனதாவை ஆட்சி அதிகார பீடத்திலிருந்து அப்புறப்படுத்தும் என்ற நம்பிக்கை உள்ளது. அந்த நம்பிக்கையை வெளிப்படுத்தும் அடையாளமாகத்தான் வெல்லும் india என அறிவிப்பதை வெல்லும் ஜனநாயகம் என்று மாநாட்டை நாங்கள் ஒரு அடையாளமாக நடத்துகிறோம். இந்த மாநாட்டில் அனைத்து தரப்பு ஜனநாயக சக்திகளும் பங்கேற்க வேண்டும் என்று வேண்டுகோள் விடுக்கிறோம். அரசமைப்பு சட்டத்தை பாதுகாப்பதன் மூலம் ஜனநாயகத்தை பாதுகாக்க முடியும் என்பது விடுதலை சிறுத்தைகளின் நம்பிக்கை. புரட்சியாளர் அம்பேத்கர் நினைவு நாளில் அதனை உறுதிமொழியாக ஏற்கிறோம்.